மிகப்பெரிய நன்றி. அதுக்கப்புறம் மியூசிக் டைரக்டர் குணா பாலசுப்ரமணியன். உண்மையிலே சொல்லணும்னா நட்டி சார் மூலமாக தான் குணா பாலசுப்ரமணியன் எனக்கு அறிமுகம். அவரை போய் நான் பேசும்போது கதை சொன்னேன். சொன்ன உடனே ரொம்ப நல்லா இருக்கு பிரதர், கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னாரு. ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தீங்க குணா, ரொம்ப நன்றி. அப்புறம் ஆர்ட் டைரக்டர் தாமோதரன், அவர் வந்து மார்க்கஸ் மூலமாக தான் எனக்கு அறிமுகம். அவர் வந்து சொன்ன நண்பர் தான் ப்ரொடியூசரு, அதனால் நீங்கள் பட்ஜெட் இழுத்து விட்டுறக்கூடாது, கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு அவர் ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி தாமு. அப்புறம் எடிட்டர், எடிட்டரை பற்றி சொன்னால் என்னுடைய அசோசியேட்டு சுரேஷ் மூலமாக தான் நாகூரான் எனக்கு அறிமுகம். அவர் ஏதோ ஃபஸ்ட்டு படத்துக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குற மாதிரி இப்போ வரைக்கும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டே இருக்கிறாரு. அவர் எல்லா இயக்குனரும் அடுத்து அவர் அவரோட போகணும், ஒர்க் பண்ணணும், அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி நாகூரான். அதுக்கப்புறம் ஆர்ட் ஆர்டிஸ்ட் இல்லை இல்லை sorry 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 executive producer நண்பர் மார்க்கஸ். நாங்களாம் ஜில்லாவில் வந்து ஒன்றா ஒர்க் பண்ணோம். நான் சொன்னேன், இது மாதிரி நண்பர்கள் வந்து படம் பண்ண வர்றாங்க, எனக்கு வந்து டைரக்ஷன்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருந்தார், கொஞ்சம் வெல் செட்டில் ஃபேமிலி, ஒரு நியாயமான ஆள். அதனால அவரை நான் கொண்டு போய் கொடுத்தேன். இன்னைக்கு வரைக்கும் அவர்கிட்ட ஒரு நாள் கூட நான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒரு நாள் கூட இன்னைக்கு வரைக்கும் நான் கணக்கு கேட்ட கிடையாது. என் ப்ரொடியூசர் என்ன கொடுக்குற சொன்னாங்களோ அதை அவங்க கொடுத்தாங்க. அதுக்கு அவருக்கு அவ்வளோ இன்னைக்கு வரைக்கும் ஹானராக இருக்காரு. கண்டிப்பாக எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராக இல்லை, அடுத்து ஒரு பெரிய ப்ரொடியூசராகவே இவர் வந்து தமிழ் சினிமா கண்டிப்பாக வர வைக்கணும் அவரை. அதுக்கப்புறம் அக்ஷரா ரெட்டி, ஆக்சுவலாக வந்து பார்த்தா பெரிய பிக் ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. ஒரு சாதாரணமாக வந்து எதுவாக இருந்தாலும் செட்டுக்குள்ள வந்து ஈஸியாக அவங்க அப்ரோச் பண்ணாங்க. அவங்க நான் முத நாளே சொல்லிட்டேன், ஏமா நான் உங்களை வந்து சிஸ்டராக தான் நான் பார்ப்போம், சிஸ்டராக தான் பிஹேவ் பண்ணணும். இன்றைக்கி வரைக்கும் அவங்க சிஸ்டராக தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயங்கர டெடிக்கேஷனாக ஒர்க் பண்ணாங்க. அவங்க வந்து எனக்கு இது வேணும் அது வேணும் என்றைக்குமே அடம் பிடிச்சதே கிடையாது. ஷாட்டை வந்து நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க அவ்வளோக்குள்ள ப்ரிப்பேர் பண்ணாங்க, மனப்பாடம் பண்ணாங்க. கட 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 கடன்னு மனப்பாடம் பண்ணி அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ப்ராக்டிஸ் பண்ணது வந்து வெளியே தான் தெரியுமே தவிர ஸ்க்ரீனில் அது தெரியவே தெரியாது. ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப thank you. Vinodhini madam, Vinodhini madam சொன்னால் எனக்கு ஜில்லாலேருந்து எனக்கு அவங்க தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்களுக்கு ஸ்கிரிப்டை கையில் கொடுத்துட்டோம்னா நம்ம அவங்களுக்கு என்ன இருக்குதோ அது அதோட பெட்டர்மெண்ட்டாகவே பண்ணி கொடுத்தாங்க அவங்க. ரொம்ப நன்றி மேடம். அப்புறம் யுவினா, குழந்தை பிள்ளையா பார்த்த பிள்ளை. அவங்க ஆஃபீஸ்க்கு வரும்போது நான் சொன்னேன், இது மாதிரி ஒரு எமோஷ்னலான சீன்ஸ்லாம் இருக்குமா, நீங்கள் ஏற்கனவே நிறையா நடிச்சிருக்கீங்க, இருந்தாலும் உங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு தான் நாங்கள் எடுப்போம்னு சொன்னோம். அவங்க ஒத்துக்கிட்டாங்க. ரிஹர்சல் பண்ணி பார்த்தோம், அவங்க நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அது மா யுவினா ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆதித்யா.